வணக்கம், VELLAI nagar MEENAVAN. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வெள்ளப்பட்டி ஏலக்கடையில் நம்ம ஊரில் இப்போ ஒரு வாரமாக ஏலக்கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே வந்து சிங்கி, களிநண்டு, நண்டு எல்லாமே ஏலம் விட்டுருக்காங்க. பாருங்கள் ஏலத்தை.
வந்துடும் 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 வந்துடும்.
வெயிட் பதில கொண்டு வந்து நீ ஒண்ணு சும்மா கொடுக்க
ஏன் எடை எடையை விட்டம்போ.
எதை விட்டியா? அப்ப இன்னொரு
வெயிட்டு பார்த்து கொண்டு வந்திருக்கியா?
ஏன்டா நான் பிடிச்சி நான் வெயிட் பார்க்கணும்.
இந்த சிங்கிரால் எல்லாமே ஒரே வள்ளத்தில் வந்த சிங்கிரால்.
அதான் அரை கிலோ வராது.
இதுவும் சேர்த்து தானே.
எல்லாம் சேர்த்தான்.
எல்லாம் உனக்கு தான்ப்பா.
வீடியோ எடுத்து போட்டு விட்டுருந்தீங்கன்னா.
ம் மாட்டிருந்தான் தம்பி.
வலை நெய் வலை வச்சு போடலாம் பார்த்தா விடிய மாட்டேங்குது, விடியே மாட்டேங்குது.
நீ பிடிச்சியா?
ஏல செல்லு வேணுமா? எங்க வீடு இது கால்குலேட்டர் அடிக்க.
இந்தா ஏன் செல்லு வச்சுக்க காலிட்டு இருக்கு.
சரி வேண்டாம், கையில் எழுதி பார்த்துருவோம்.
இந்தா
இல்லை கையில் எழுதி பார்த்துருவோம்.
என்ன எழுதுனா தெரிஞ்சிருமோ?
அதில் அடிச்சா கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ஒரு கணக்கில் அடிப்பேன். இங்கே இங்கே எடுத்துட்டு போகலாம்.
நாலாயிரம் பேர் மாறானா?
இரு வார வார கூட போயிடும் நீ வேற.
ரெண்டு போயிடும் அவ்வளோ சிங்கி
இரு.
இங்கே பார்க்காத மாப்பிள்ள.
நான் எங்கெல்லாம் உன்னைய பாக்குறேன்.
என்ன என்ன சொல்ற?
இல்லை, இவன் இவன் சொல்கிறேன்.
அவனே
அவ கேட்பான் மறுபடியும். இதை பார்த்தானா மச்சானுக்கு சௌரியம் போனதுன்னு கேட்பான். அந்த அளவுக்கு தான் பார்க்கணும்.
ஆறு மணிக்கு எடுத்து அப்பதான் வித்து காசு.
ஆமாம், காசாக இருக்கும்.
வந்தோடனே ஒன்று வந்து போடலாம்ல அப்பமே வந்து
எவ்வளவு
இன்னும் விலையே வைக்கலடா.
விலையா இல்லையா? நாலாயிரம்.
நாலாயிரம்
சரியா வச்சானா என்ன? சரி கேட்டுக்க தப்புன்னு.
தெரியலையா?
என்ன
நாலாயிரம்
சும்மா போச்சு.
நாலாயிரம் எல்ராஜா உனங்க.
விலை கேட்டு
எல்லாமே தான்.
ஆ சரி,
எவ்வளவு எழுதியிருக்க?
ஆமா நாலாயிரம்
ஒரு கிலோ
கூட
சரி பத்து வையன், எடுத்து எடுத்தா சிங்க எடுத்துருவோம்.
பத்து நாலாயிரத்தி பத்து
எவ்வளவு?
இந்த ஒரு
சரி நூறு வை.
நாலாயிரத்தி நூறு நூத்தி பத்து
பத்து
இரநூறு,
இருநூறு பத்து
பத்து
ஐநூறு,
ஐநூறு
பத்து
ஐநூறு.
அறுநூறு எண்ணூறு எண்ணூறு
நாலாயிரத்தி
நீங்க அடிச்சா ஒரே அடி அடிச்சிருக்காங்க. அல்லது கம்மியா அடிக்கும்.
நாலாயிரத்தி எண்ணூறு
நாலு எண்ணூறு. சரி ஒரு பத்து வையன்.
எண்ணூத்தி பத்து
நான் பார்த்தேன்.
ஏலத்தில் அப்படிதான் போகணும், கூட தான் போவோம். ஏலத்தை ஏலம் சொல்லி கூட உயரமாக வாங்கிடணும். அப்படி வாங்கிடுவாங்க.
நாலாயிரத்தி எண்ணூறா?
எண்ணூத்தி பத்து.
தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்.
எவ்வளோ இருக்கும்? அது எவ்வளோ இருக்கும்?
நாலு தொள்ளாயிரமா?
நாலு தொள்ளாயிரம்.
ஒன்று
சிங்கிக்கு ரேட் இருக்கு, எல்லாரும் யார்கிட்ட கேட்டுருங்க.
இங்க ரெண்டு இருக்கா?
அதுல ஒரு ஐநூறு ரூபாய்
இப்படி ரெண்டு எல்லாமே போகுது.
கூட தான் ரெண்டு ஒம்பது வரைக்கும் ஆகிடுது.
மூளைக்கு நல்ல வேலை
அந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு பொருசை போட்டால் ஒன்றாயிட்டு சரியா?
நாலு தொள்ளாயிரம் மாமா, நாலு தொள்ளாயிரம்.
அப்புறம் அதில் இருக்கிற ரெண்டு போ அது ரெண்டும் சேர்த்து ஒன்று, அது நாலு சேர்ந்து
வராதீங்க, பிரஷர் ஏறி
நாலு தொள்ளாயிரம்.
ஒன்றாயிட்டு, இந்த நாலும் சேர்ந்து ஒரு ஒம்பது ஆயிட்டு.
மூணு சேர்ந்து ஒன்று வந்துடும்.
சுகர் பிரஷர் இருந்துச்சுன்னா உள்ள வராதீங்க.
இந்த நாலை போடேன் சரியா? அதான் சொன்னேன், ரெண்டு ஒம்பது மூணு வரைக்கும் வரும்.
இறப்பு தான், இறப்பு தான்.
அவனே
என்ன
அந்த ராஜா இருக்காங்களே.
மச்சான் யாருக்கு
ம் ராஜனங்கள்.
ஏன் என்ன கேள்வி இருக்கா இல்லையா?
சிங்கி நல்லா தானே?
ம்
சீக்கிரம்
இடம் கூட கூட மச்சான்.
நாலு தொள்ளாயிரம், நாலு தொள்ளாயிரம், நாலு தொள்ளாயிரம்.
மச்சான் அந்த ரெண்டு சிங்கியும் இந்த ஒரு பொருசும் சேர்ந்து
இடைய விட்டாங்க.
இந்த ஏலம் மொத்தம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்கு. இந்த சிங்கிள் வந்து மொத்தம் மூணு கிலோ தான் இருந்துச்சு. நாலு தொள்ளாயிரத்துக்கு விற்றுருக்கு. பார்த்துக்கோங்க.
எடை
சௌரியமாக எடுத்து போட அண்ணனுக்கு ஒரு தொகை.
முதலுக்கு
அந்த ரெண்டும் சேர்ந்து
ஆயிரம்
ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைச்சிருந்தேன்.
தொள்ளாயிரம் வரைக்கும் வந்துடும்ல.
ஆயிரம்
நானூறு நானூறு தான்.
அது அது நானூற்றம்பது மேலே மச்சான்.
ஒரு நானூற்றம்பது வரும்,
ஆயிரம் கிடைக்குங்க.
ஆ சரி நானூறு தொள்ளாயிரம்
மீதி பூரா நானூறு.
கலை கலை
எண்ணூற்றம்பது
எதுவுமே அறநூறுக்கு மேலே வராது.
அளவுங்க, கலை அளவுங்க.
ஆனால் எடையை பார்த்து
இவருக்கு உறக்கம் வராது. ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்
ரவி கல்யாண
எடை எடை வந்துடும்.
முதலுக்கு இருக்கு ஐம்பது ரூபா லாபம் நான் அடிச்சு வச்சதுல இருந்து
ராஜானந்தம் எடையை கரெக்டாக கணிப்பான்.
இது தண்ணியிலுமே ஐஸ்ல போட்டா.
அடுத்து ஒரு கல்லண்டு ஒன்று கிடக்கு. அது என்ன விலை போகுதுன்னு பாருங்கள்.
ஏல செல்ல கொண்டானே செல்லு இல்லாம ஒண்ணு உடம்புக்கு
இந்தாண்ணா ஏ சரி கண்டுபிடிக்க பண்ணி கிளியர் ஹிஸ்ட்ரி கிளியர் கொடுத்துடலாம். என்னப்பா இது?
எப்படி உன் செல்ல நான் வாங்கணும் நானு.
வீடியோ அப்போ எடுத்துட்டு வரேன் மெதுவா வச்சுக்க.
எவ்வளோ வைங்க?
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு.
நான் வைக்க போகிற வேலை
ஆயிரத்தி எழுநூறு.
நீ இப்போ கொடுக்க வரக்கூடாது. முடிஞ்சு யார் கடையில முடிய போகுதுன்னா அப்பவும் கேட்கணும்.
தப்புன்னு வச்சுடலாம். நம்ம நமக்கு எல்லாம் கேள்வி கேட்க முடியாது, இது கேட்கலாம்.
அப்பவும் கேட்கணும்.
சும்மா நினைக்க அந்த வீடியோ எப்படி எடு
ஆயிரத்தி எழுநூறு.
இல்லை, எல்லாரும் காலம் தெரியும், கல்லண்டு தெரியக்கூடாது. அவன் எல்லாரும் மூஞ்சியும் எடுத்தான். காலை மட்டும் இல்லை, க கலந்து காட்டாத.
சரி ஒரு பத்து
பத்து, எழுநூத்தி பத்து, இருபது,
இருபது,
ஐம்பது,
ஐம்பது, அறுபது,
அறுபது,
தொண்ணூறு,
தொண்ணூறு, எண்ணூறு,
பையன்
ரெண்டாயிரம்,
ரெண்டாயிரம், பத்து,
பத்து,
ஐம்பது,
ஐம்பது, அறுபது,
அறுபது,
தொண்ணூறு.
தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி நானூறு,
நானூறு வச்சான மாப்பிள்ளை. சரி மாப்பிள்ளைக்கு போடுங்க. பத்து,
போடுங்க.
நானூத்தி பத்து, இருபது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து,
ஐநூத்தி பத்து,
சரி சார், கொஞ்சம் கூட க்ளோஸ் அப்
யூடியூப்ல பாக்குறவங்க பாத்துக்கிடுங்க, ஒருத்தரையும் லாபம் பார்க்க விட மாட்டோம்.
இருபது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது,
கூட க்ளோஸ் அப்ல வா. இன்னும் கிடக்கு.
இன்னும் முந்நூறு
முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு,
நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு,
அறநூறு,
அறநூறு, பத்து,
பத்து,
எழுநூறு, எழுநூறு,
ஐம்பது, எழுநூறு, ஐம்பது, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது,
போன் இருக்கு, போன் இருக்கு.
பத்து,
அறுபது, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி
ஆ எதை அதான்
எண்பது, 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 தொண்ணூறு,
அறுபது, எண்பது, தொண்ணூறு,
வைங்க, பத்து,
எண்ணூறு, பத்து,
மூவாயிரம் போயிருக்கும்.
தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்,
இப்ப காட்டி இன்னொரு நூத்தம்பது ரூபா இருக்கு போட்டு.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்,
உங்க விலைக்கு எங்க விலைக்கு
இல்லை, அவ்வளோ வராது வராது.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்,
டைரக்ட் டைரக்ட் ஆளுகளுக்கு ரேட்டு கூட இல்ல.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து,
நாங்க சப்பு தானே.
இருபது,
இருபது, முப்பது,
ஆ சின்னதான் தெரியும்.
நாற்பது,
கையில் எடுக்கும்
நாற்பது, ஐம்பது, அறுபது,
அறுபது.
நான் கையில் எடுக்கும்போது
அது இடம் பார்க்க முடியாது.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது.
இந்த களிநண்டு வந்து ஒரு நண்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு போயிருக்கு. எப்படி தான் வாங்கி சாப்பிட்றாங்களோ.
ஒரு கிலோ தாண்டாது. எடை எடை பார்க்காது, சும்மா இது வாங்க.
ஒண்ணு முன்னூத்தி ஐம்பது வருங்க. நான் ஒண்ணு இரநூறு பார்த்தேன்.
நூத்தம்பது, நூத்தம்பது, ரெண்டு சேர்ந்து
நம்ம நம்ம கணிப்பு கேட்டுக்கலாம். ஏதோ நம்ம முடிஞ்சது.
எழுபது,
இல்லை, என்ன இஞ்சா
எண்பது, இரநூறு,
எண்பது, இரநூறு, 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 இரநூறு,
ஏ நான் எடுத்து முடிச்சோம் வீடியோ எடுக்கிறீங்க.
இரநூறு, இரநூறு,
ஒண்ணு இரநூறு, ஒண்ணு இரநூறு
ஆ அந்த
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது,
இருபது, நாற்பது, எவ்வளவு?
சரி, போ போ.
அதுக்கு லாபம். நான் கணாய் கேளுங்க. வேற கணாய் கேளுங்க.
அறுபதுலாம் ஏஎம் ரொம்ப டைட் ஆகி ப்ரெஷர் உள்ளது
இப்ப அடிச்சிருவோம் மச்சான். கணவாய் கேட்கலாம் மதிச்சிருக்காங்க.
என்ன முன்னூத்தம்பது?
முன்னூத்தம்பது கணா, முன்னூத்தம்பது ரூபா.
நானும் அட்டையில என்ன தேதி கூட போடல. இங்க பாருங்க, அட்டையில தேதி கூட போட மாதிரி நாளைக்கு ஆகும் அட்டை அப்படின்னு.
முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு.
எழுபது, தொண்ணூறு,
ஏ கணவாய் இருக்கு, என்ன ஆளை காணோம். முன்னூத்தி தொண்ணூறு.
யார் எடுத்தாலும் என்கிட்ட தான் வரும். குடிங்க, எல்லாம் என்கிட்ட தான் வரும்.
இல்லை ஒன்றும் வருமா? முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. ஓட்டா.
தொள்ளாயிரம்,
எம்ஆர்எஸ் கேட்பாங்களே.
எதையாட்டு செய்யும்டா, ஏதோ நம்மளால முடிஞ்சது.
தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்,
தமிழகம் தமிழ் மீனவனா வெள்ளை நகரா?
VELLAI nagar
தொள்ளாயிரம், ஆ, பத்து, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ஆயிரம், பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது,
இருபது, இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, ஐ, இருபது, அறுபது, எண்பது,
எண்ணூறு வந்துருமா?
எண்பது, தொண்ணூறு, நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு,
எண்ணூறு வந்து வாய்ப்பு இருக்குல்ல, வந்துடும் நினைக்கேன். வந்ததெல்லாம் கேட்கேன். எண்ணூறு வந்துடும்ல.
இரநூறு, நாற்பது,
இரநூறு, பத்து, இரு, நாற்பது, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முந்நூற்றி நாற்பது.
ஆயிரத்தி இருங்க, விலையே தெரிய மாட்டேங்குது.
ஏழை பக்கத்துல வியாபாரி நிக்காரு.
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது.
மிதிச்சிடாத.
மிதிச்சா எடுத்து போ, சுற்று வேண்டியதான். என்ன ஆச்சு? அவன் நாலு ரூபாய்க்கு போமா, சுற்று வேண்டியதான் எடுத்து.
ஐயாயிரம் ரூபா எடுத்துக்க.
இல்லை, அதான் ஒரு முந்நூறுரூவா வந்துடும். ஒரு கிலோ
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது.
எண்ணூத்தம்பது ரூபா வந்துடாதானே?
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது, ஐம்பது.
ஆ போடுங்க இப்போ.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி
ஏய், சிங்க பாருங்க, சிங்க பாருங்க.
ஆ வியாபாரி தான் இவன். அப்புறம் சொல்லாதீங்க. ஆமாம்,
யாரும் இல்லை.
ஏ மறைக்காத, வீடியோ எடுத்துக்க, அங்கிட்டு போ.
ஏலம் கேட்கறத எப்படி எடுக்கா? செத்தா ஏடு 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 ஏடு
மிதிச்சிடாத.
ஏ, மிதிக்க மாட்டேன்டா.
முந்நூறு கேள்வி முந்நூறு கேள்வி முந்நூறு. பத்து இருபது முந்நூற்றி இருபது
இருபது
சிங்கி எண்பது அதிகம் இருப்பான்.
முப்பது நாற்பது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பது
சரி வந்து ஒன்றரை நானூறு தானே வந்துடுறேன்.
முந்நூற்றி நாற்பது ஐம்பது
அறுபது
அது நானூறு கேட்டு வந்து தொள்ளாயிரம் வந்துருக்கு.
அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ஐநூறு பத்து நாற்பது ஐம்பது எழுபது எண்பது ஐநூற்றி எண்பது ஐநூற்றி எண்பது ஐநூற்றி எண்பது
எண்பது நானூறு இருபது நாற்பது அறுபது எண்பது ஐநூறு நாற்பது எழுபது ஐநூற்றி சரி போடுங்களேன்.
ஐநூற்றி எண்பது.
இந்த ஒரு சிங்கிரால் பாருங்க, இந்த ஒரு சிங்கிரால் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு கையை வச்சு எடுத்துக்காங்க பாருங்க. சரியான சைஸாக இருக்குது. இந்த சிங்கிரால் கையில் வச்சு பிடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா லேசாக கீழே விழுந்துட்டாலும் நாலாயிரரூவா போச்சு. இது என்ன விலை போகுதுன்னு பாருங்களேன்.
எதுக்கு கேட்டு
கேட்குறா இருந்தால் வீடியோ கூட எடுத்துடணும்.
காலு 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 ஐநூறு
ஐநூறு ஐநூறு
எவ்வளோ ஜம்பு?
காலு ஐநூறு ஐநூறு ஐநூறு.
விளவை இதா? ஆமாம், மூவாயிரம் ரூபா.
பாரு பாரு, ஐநூறு ஐநூறு, பத்து பத்து, இருபது, முப்பது, நாற்பது,
இருபது
எடை எவ்வளோ?
ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது,
எண்பது
ஒன்று நூற்றம்பதா?
தொண்ணூறு, அறுநூறு, பத்து,
முந்நூறு. முந்நூறா?
இருபது
இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு,
ஒன்று நூற்றம்பது. என் கணக்காக தான் தெரியுது. வந்துடும்.
வை
எழுநூறு, பத்து,
வெயிட் ஜம்முன்னு இருக்குண்ணா.
இருபது
இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது,
இதே இது ராமர் வந்துச்சுன்னா ஒன்றே முக்கால் கிலோ இருக்கும்.
எண்பது
எண்பது, தொண்ணூறு, எண்ணூறு,
இதே இது ராமர் தான் ஒன்றே முக்கால் கிலோ இருக்கும்.
அது அன்னைக்கு தோடு கிடத்துல பருவம் நினைச்சு அதான் அப்படியே.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம் ரூபா.
கேள்வி தானே?
கேள்வி மூவாயிரமா?
கேள்வி மூவாயிரம். ஆமா, இதை பாருங்க, கேள்வி மூவாயிரம். பெரியப்பா கேள்வி மூவாயிரம்.
ஆமாம், வாங்க லைஃப்பை பாருங்க, லைஃப்பை பாருங்க.
மூவாயிரம் தான்.
மூவாயிரம் தானா?
ஹலோ, ஆ சொல்லு மாப்பிள்ள.
ஆமாம்மா.
ஒன்னும் ரேட் என்ன?
எவ்வளவு?
கேள்வி மூவாயிரம். கேளுங்க.
அவங்க இடம் கேட்டால் கரெக்டாக சொல்லுவியா?
ம், கரெக்டாக இருக்கு.
சொல்லுவோம். சொல்லுவோம்.
அவன் அவன் சொல்லி கேட்டு ஒருத்தரும் பத்து பைசா லாபம் பார்க்க முடியாது.
சொல்லு, வியாபாரி பக்கத்தில் நிற்காங்க.
பாத்துடுங்க, பத்து ரூபா கிடைக்குதுன்னா அவனே கேட்டுருவான்.
அப்படியா?
கேளுங்க மூவாயிரம்.
கேள்வியா?
ஆமா,
மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
கூட தான் செய்யுமே, குறையாது.
மூவாயிரத்தி எழுநூ இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது.
மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
எவ்வளவு?
மூவாயிரத்தி இரநூத்தம்பது.
முந்நூறு,
முந்நூறு, நானூறு,
நானூறு.
ஐநூறு.
ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு.
நான் இவ்வளோதான் பார்த்தேன் குட்டி. ஆனால் சாம்பு இடம் கூட தரலாம்.
நான் இதே கூட மஞ்சள் கூட
இவ்வளோ வந்தாலுமே
மூவாயிரத்தி ஐநூறு தான் கேளுங்க.
சரி, ஒரு பத்து வையேன்.
ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நானூறு,
இருபது, அறநூறு.
அறநூறுவாண்ணா.
அறநூறு, அறநூறு, மூவாயிரத்தி அறநூறு.
அறநூறுல மூவாயிரத்தி அறநூறா? மூவாயிரத்தி அறநூறு.
யோசிக்க.
நீயா நானா? கோபிநாத்த கோபிநாத்த கூட்டு வந்துடும்.
மூவாயிரத்தி அறநூறு.
நம்ம இது மஞ்சள் கலர் சட்டு நம்ம இந்த நெட்டு ஒன்று காணும்.
சரி, ஒரு பத்து வையேன்.
நேற்று இருபது,
அறுநூத்தி பத்து, இருபது, முப்பது,
முப்பது.
சிவப்பு கலர் கட்டுனா, சிவப்பு கலர் சேலை கட்டினாலாம் என் பொண்டாட்டி மேல இருக்கு.
மூவாயிரத்தி அறநூத்தி முப்பது, அறநூத்தி முப்பது,
மூவாயிரத்தி
இது இல்லை போட்டோ எடுத்துருக்க.
நமக்கு இதான் முடியும். அது ஏலம் கேட்கல.
ஓ, இதை கொண்டு கம்மியில் காட்டணும், இதில் போயிருக்கேன்.
ஆமாம், கம்பெனியில் காமிச்சு ரேட்டு வாங்கணும்.
அவன் சேனல் வச்சிருக்கான்ல உங்கள் மீனவன்னு, அதுக்கு
அப்படியா?
உங்கள் மீன்
சேனல்ல போடுறதுக்கு வச்சிருக்கான்.
வெள்ளை மீனா?
வெள்ளை மீனவனா?
மூவாயிரத்தி
அறுநூத்தி முப்பது,
வெள்ளை மீன், கருப்பு மீன்.
ஏ என்ன என்ன இருக்கு வேம கேளுங்க.
இதாங்க. ஒரு நிமிஷம்.
நீ மெதுவா பாருங்கம்மா,
இன்னொரு நூறு கிராம் சேர்த்து அடியா.
ஆள் அப்புறம் அடிப்பா.
அது
நான் யாரும் கிடையாது, பார்ப்போம். நான் யாரும் கிடையாது உண்மையிலே.
மூவாயிரத்தி அறுநூத்தி
நான் இப்ப நான் நான் கேட்க
ரேட்டை காமிக்க முடியாது இல்ல.
இந்த ஒரு சிங்கிரால் மட்டும் மூவாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாய்க்கு போயிருக்கு. பார்த்துக்கோங்க இந்த ஒரு சிங்காலுக்கு மதிப்பு.
மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பது, மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பது.
ஆ சரி போடணும்.
எவ்வளவு?
தொள்ளாயிரத்தி முப்பது.
ஆயிரம்.
ஆயிரம்.
பத்து.
பத்து. ஆயிரத்தி பத்து.
எவ்வளவு?
ஆயிரத்தி பத்து.
இருபது,
இருபது, முப்பது,
முப்பது,
நாற்பது,
நாற்பது, ஐம்பது,
ஐம்பது,
நூறு.
நூறு, நூறு, நூற்றி பத்து.
ஆயிரத்தி பத்து.
ஏன்னா என்ன சிங்கிக்கு ரேட்டு கூடி இருக்கு? என்ன எல்லாம் கூடி இருக்காது,
நூற்றி பத்து.
ஆயிரத்தி நூத்தி பத்தா?
அதே ரேட்டு இருக்கும்.
நூற்றி பத்து.
இப்போ இப்போ ரெண்டாயிரம் போகல கிலோ, பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு பத்து வைங்களேன்.
இருபது, முப்பது,
முப்பது.
நாற்பது.
நாற்பது. ஆயிரத்தி நூற்றி நாற்பது மாமா.
பரவாயில்ல.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது.
ஏஎம் வேற உள்ள வர மாட்டேங்கிறாங்க, பெரிய எரிச்சலா இருக்கு. மண்டை குத்தா இந்தாங்க, இந்தாங்க, கேட்டு டக்குனு எழுதுங்க.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது.
சிங்கிலாம் மண்டையை போட்டுறக்கூடாது, ரொம்ப பயமா இருக்கு. பெரிய தொகை ஒன்று எடுத்து வச்சிருக்கு.
மழை வேற ஒன்று இருக்கு.
மழை வேற விழுது, வீங்கிட்டு சோழி முடிச்சு. அட்டை பாயிண்ட் வச்சிருக்கீங்களா சித்தப்பா? எங்க அட்டை தலைவர்கிட்ட இருக்குமா?
எவ்வளோ ராஜா?
அதான் இருக்கான்.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது.
சரி, ஐம்பது,
ஐம்பது, அறுபது,
அறுபது,
எழுபது,
எழுபது, எண்பது,
எண்பது
தொண்ணூறு
தொண்ணூறு,
போடுங்க.
ஐஸ் சுத்தலையா?
நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு,
ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறா?
இல்லை, ஐஸ் சுத்தி வைக்கலையா?
நூத்தி தொண்ணூறா? நூத்தி
நூற்றி தொண்ணூறு.
ஐந்து சுத்தி வச்சோம்னா சோழி முடிச்சிடும்.
போட்டுறியா ஜாம்பு?
இவ்வளோ வைங்க.
ஏ ஜாம்பு, அது எழுதி விட்டுரு.
ராச்சி
ஆயிரத்தி நூற்றி பார்க்க அழகா இருக்கு.
தோக்கவா?
அஞ்சு.
இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முந்நூறு,
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, முந்நூறு.
இதை பார்த்துட்டு
முந்நூறு.
எனக்கு
ஆ, இது ரெண்டு பாருங்க.
இந்த கல்யாணம் கட்டுருங்க.
அது எவ்வளோ?
தோக்கம் முடிஞ்சிச்சு.
வாட்டர்
சரி சரி,
இருந்தாலும் கேட்டுக்கணும்.
கேட்டிருக்கலாம்.
இது ரெண்டையும் பாரியா?
எந்த எண்ணூறு நூறு ரூபாய் கேட்டு போறேன்.
நூற்றி ஐம்பது ஐயா, நூற்றம்பது.
நூற்றம்பது.
மாமா கிட்ட திரும்புங்க. இந்த கல்யாணம்
இல்ல, யாரை கேட்டு யாரை வீடு எடுத்துக்கிட்டு இருக்கா நீனு?
சிறப்பாக இருக்கான்.
நெய் எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு வியாபாரி கூட வருவாங்க.
ரேட்டு போதான்னு தெரியும் என்ன?
நூற்றி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இரநூறு, பத்து, முப்பது, நாற்பது, ஐம்பது, இரநூத்தி ஐம்பது,
அறுபது, அறுபது, எண்பது, இரநூறு, முப்பது, ஐம்பது,
வியாபாரியை போட்ட
ஐம்பது, அறுபது,
எழுபது.
வியாபாரியை போட்டது போடுவோம். எந்த வியாபாரி
ஆமாம், இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது,
எவ்வளோ?
இரநூத்தி எழுபது.
சரி போ.
போட்டுறியா?
ஆ, ரெண்டு சிங்கம் பாரு சொல்றது.
சாம்பு எழுதி விட்ற.
இரண்டு பாருங்க.
இரநூத்தி எழுபது.
உங்களை பாரு, இங்க ரெண்டு பாருங்க.
மூளை காலையில் வரலாமாடா கலக்குறீங்க.
எழுதுண்ணா, ஏஜென்ட் எழுதுண்ணா.
போல நீனே எழுதிக்க.
பரவாயில்ல.
இந்த நீ எழுதிக்க.
கை ஈரமாக இருக்கு, அதை தூர போட வச்சிருக்க.
பிஸியாக இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா. சேட்டையை பத்தில
மூணுமே வந்துடும்.
மூணுமே வந்துருமா?
ம்,
அது வராது.
சரி, அப்போ நூறுரூவா.
மூணுமே வந்துடும்ல.
மூணு நூறு,
நூறு கமிக்கலையா?
மூணுமே நூறு கிராம் கீழே இருக்கு.
ஒன்றா நூறு வரும்.
மூணுமே நூறு தான்.
மூணு சேர்ந்து நூறு. ஆ,
இடம் இருக்கு, இடம் இருக்கு.
மூணுமே சேர்ந்து நூறுக்கு.
வரிசையா
விலையா? விலை விலையை சொல்லுங்க மாமா.
டப்பு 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 டப்புன்னு கேளுங்க.
இதான் இதான் இதான்.
வேகமா கேளுங்க, வேகமா கேளுங்க.
இருபது, ஐம்பது, எழுபது, தொண்ணூறு, பத்து, முப்பது, இரநூத்தி.
முப்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, நாற்பது தான்.
சரி, கேட்டுடுங்க.
ஐயா, மூணு சேர்ந்து இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி
ஒன்று நூறு.
போடலாம் போடலாம் போடலாம்.
நாற்பது, இரநூத்தி நாற்பது.
ஆ, சீங்க எடுத்து சீங்க.
நீங்கள் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம VELLAI nagar MEENAVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
மொத்தமாக அள்ளிப்பா.